இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இது எத்தகைய அருட்கொடை என்றால், நம் வேத வசனங்களை உங்களுக்கு ஓதி உணர்த்துபவரும் உங்கள் வாழ்க்கைகளை தூய்மைப்படுத்துபவரும் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்பிப்பவரும் நீங்கள் அறியாதிருந்தவற்றை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவருமான ஒரு தூதரை உங்களிடமிருந்தே உங்களிடம் அனுப்பி வைத்த போது நீங்கள் பெற்ற அருட்கொடையை போன்றதாகும் இந்த அருட்கொடை. இப்ப இந்த கிப்லா மாற்றம்ங்கிற அருட்கொடை எவ்வளவு பெரிய நியாமத்து தெரியுமா? நான் ஒரு ரசூல் அனுப்புனேன். இந்த ரசூல் என்ன மாதிரி ரசூல்? எந்த மாதிரி ரசூலு? அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை ஓதி காண்பிப்பார், உங்களை தூய்மைப்படுத்துவார், உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார். இந்த நாலு வேலை நான் சொன்னேன்ல, இப்ராஹிம் நபி காபத்துல்லா கட்டும் போது துவா செஞ்சாங்களே, யா அல்லாஹ் இவங்களுக்கு இவர்களிலிருந்து ஒரு தூதர் அனுப்பு, உன்னுடைய வேத வசனங்களை ஓதி காட்டணும், தூய்மைப்படுத்தணும், வேதத்தை கற்றுக் கொடுக்கணும், ஞானத்தை கற்றுக் கொடுக்கணும், இந்த நாலு விஷயங்கள் செய்யக்கூடிய. அப்ப அதுதான் அல்லாஹ் சொல்றான், உங்க அப்பா இப்ராஹிம் நபி கேட்ட அந்த துவா இருக்குல்ல, இந்த நாலு வேலை செய்யற ஒரு ஆளுன்ட்டு, அதுதான் இவரு. இப்ப ரசூல்லாவுக்கு அந்த துவா 3000 வருஷமா 4000 வருஷமா அந்த துவா என்னவா இருந்துச்சு? வெயிட்டிங்ல இருந்துச்சு. அந்த துவாவுடைய கம்ப்ளீட் தான் இது. இதன் மூலம் அருட்கொடை நிறைவு செய்யப்பட்டது. இது வந்து ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். ரசூல்லா மூலமாக என்ன அருட்கொடை நிறைவு செய்யப்பட்டது, மற்ற நபிமார்களுக்கு என்ன அந்த அருட்கொடை கம்ப்ளீட் ஆகல, இது ஒரு பெரிய விஷயம். புரியுதா? இது நம்ம ரொம்ப டீப்பா ரிசர்ச் பண்ணி புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்ல இந்த ஒரு சப்ஜெக்டும் ஒண்ணு. இது புரிஞ்சாதான் இஸ்லாத்துடைய மகத்துவம் நமக்கு புரியும். புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் இதை சொல்றான். எனவே என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுகிறேன். எனக்கு நன்றி செலுத்துங்கள், என்னுடைய அருட்கொடைகளை மறுத்து நன்றி கொள்ளாதீர்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க என்ன நினைவு கூறுங்க, நான் உங்களை நினைச்சு பார்க்கறேன். மௌன நீ என்ன மறந்த நான் உன்னை மறந்துடுவேன். கயாமத்துல அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நம்மளை கண்டுக்க மாட்டான். மலக்குகள் போட்டு நம்மளை அடிச்சிட்டு இருப்பாங்க, நீ கெஞ்சிட்டு இருப்ப, யாழ்லா யாழ்லா யாழ்லா. அல்லாஹ் பார்க்கவே மாட்டான். அல்லாஹ் பார்க்கலன்னா நமக்கு நிலைமை மோசம்னு அர்த்தம். இங்க நம்ம அல்லாஹ் நம்ம என்ன பண்ணுவோம்? சந்தோஷப்படுவோம். அல்லாஹ் பார்க்கலன்னா என்ன அர்த்தம்? நிறைய தப்பு பண்ணலாம், அல்லாஹ் பார்க்கலன்னா சந்தோஷம் தானே. அங்க அப்படியே உல்டா, அல்லாஹ் நம்மளை பார்த்தாதான் நம்ம கருணை வரும். அல்லாஹ் பார்த்தாதான் மலக்குகள் அடிக்கிறது நிறுத்துவாங்க. அல்லாஹ் பார்த்தாதான் நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கும். அல்லாஹ் பார்த்தாதான் ஹவுலுல் கௌசர்ல நமக்கு தண்ணி கொடுப்பாங்க. அப்போ இது அல்லாஹ் என்ன சொல்றான், என்னை நீங்க மனசுல வச்சுட்டு நீங்க வாழுங்க, உங்களை நான் நினைச்சு பார்க்கறேன். இப்போ இங்க நிறைய கிப்லா மாறி போன ஆட்கள்லாம் இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி வாழ்றாங்க? அல்லாஹ் மறந்துடுறாங்க. அவங்களுக்கு என்ன துனியா தான். இப்போ நீங்க அந்த பெண் எக்ஸாம்பிள் ஆச்சு இல்ல, இப்போ அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும்? அப்பவே அல்லாஹ் தூக்கி போட்டுச்சுன்னா இப்போ எப்படி தூக்கி போடும்? இப்போ சரி, இப்போ மீடியால இன்டர்வியூ கொடுக்குது, எல்லாம் கொடுக்குது, எல்லாம் ஹிஜாப் எந்த முக இதுக்கு முன்னாடியாவது நிக்காபெல்லாம் போட்டு இருந்துச்சு, இப்போ நிக்காப் இல்லாம கொடுக்குது. அதாவது பரவாயில்ல, அவங்க அம்மாவும் அப்படிதான் இருக்குது. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஜிப்பாலாம் போட்டு தாடியெல்லாம் வச்சு தொப்பியெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. என்ன தீனு? குருட்டு தீனு. அது சொன்னல, ஓட்ட உடசல் தீனுன்றார். சடங்கை வந்து கான்பிடென்ட்டா நம்புறாங்க. வெளிப்படையான விஷயங்கள் மேல அவ்வளோ நம்பிக்கை. அல்லாவுடைய அந்த ரூஹ அல்லாஹ்க்கு இன்சல்ட்டா போயிருக்கும்ல. இப்போ நீ இன்டர்வியூ கொடுக்குறீல்ல, அல்லாவுக்கு என்ன மெசேஜ் போயிருக்கு? என் முகத்துல கறி பூசிட்ட, இப்படிதானே அல்லாஹ் பார்ப்பான். அசிங்கப்படுத்திட்டியே, நான் பெருசா டிகிரி பெருசான டிகிரி செலக்ட் பண்ணிட்டியே, ஏன் வேற ஒரு ஸ்கூலு இஸ்லாமிக் ஸ்கூல் இருக்கும், முஸ்லீம்கள் பர்மிஷன் கொடுக்குற எத்தனையோ ஸ்கூல் இருக்கு, அங்க போய் சேர்ந்துடலாம்ல. அப்படியே சேர்ந்தாலும் மீடியால கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய என்ன தேவை இருக்கு? அவ்வளோ உனக்கு என்ன அப்படி போட்டு அதை மெசேஜ் பண்ணி இதை பார்த்து ஒரு 10 பொண்ணுங்க கெட்டு போய் அப்படி ஒரு மெசேஜ் கொடுத்து என்ன சாதிக்க போறேன்? அப்போ இதெல்லாம் வந்து அதுதான் அல்லாஹ் சொல்றான், என்னை நினைச்சு பார்த்துட்டு வாழுங்க உலகத்துல, என்னை மறந்து வாழாதீங்க. இல்லைன்னா நான் உங்களை நினைக்க மாட்டேன், நான் மறந்துடுவேன், அப்புறம் நான் உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்.